ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை, பக்கம் ஆயிரத்தி எழுபத்தி ஐந்து, ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம். ஆமோஸ் ஒன்பது பன்னெண்டு. அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் பாழாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன். கரங்களை தட்டுவோமா? தட்டணும். அந்நாளில் விழுந்து போன தாவீதின் கூடாரம், தாவீதின் கூடாரம் என்ன ஆயிடுச்சு? விழுந்து போயிடுச்சு. தாவீதை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா, அவனுடைய வர்க்கத்துல அவனுடைய ஜாதியில தான் இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்று ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை இறைவன் அந்த தாவீதின் குடும்பத்துக்கு கொடுத்தார். தாவீதுக்கு உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் ஒரு பங்கும் கிடைத்தது. ஆனால் தாவீது ராஜாவான பிறகு சூழ்நிலையினாலே அவன் விபச்சார பாவத்திலே மாட்டிக்கொண்டான். விபச்சார பாவத்திலிருந்து தன்னை பாதுகாக்கிறதற்காக கொலையாளியாய் மாறினான். திரும்பவும் கொலையாளியாய் மாறின அந்த தாவீது திரும்பவும் அந்த விபச்சாரம் செய்த அந்த பெண்ணையே திருமணம் செய்து கொள்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்தான். அவருடைய கூடாரம் உடைக்கப்பட்டது. அவருடைய மனைவி அவனுடைய வாழ்க்கை முழுவதையும் வேதனைப்படுத்தி அவனை நாசம் பண்ணினார். அங்கிருந்து சபையார்கள் அவரை தூசித்து அவர் மேல கற்களையும் மணலையும் வீசினார்கள். தாவீதின் கூடாரம் உடைந்து போனது. தாவீதின் கூடாரம் உடைந்து போனது. ஆண்டவர் தாவீதின் மேல கோபமுற்றவராய் எழும்பினார். நாத்தான்வேல் என்ற ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பினார். அவனை அழித்து விடலாம் என்று எண்ணம் இருக்கும்போது அவருடைய இரக்கம் மீண்டுமாய் அவரை வாழ வைத்தது. ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் ஒன்று இரண்டை வாசிப்போம்.
ஈசாய் என்னும் மரத்திலிருந்து
ஈசாய் என்னும் அடிமரத்தில் இருந்து.
ஒரு துளிர் தோன்றி
ஈசானா யாருன்னா, ஈசாங்கிறது வந்து அப்பெல்லாம் ஈசாவும் பிறக்கல, தாவீதும் பிறக்கல. ஆனாலும் ஒரு தீர்க்க தரிசனம் வருகிறது ஒரு தீர்க்கதரிசிக்கு. என்ன தீர்க்க தரிசனம்? ஈசா என்ற ஒருவன் தோன் பிறப்பான், அவனுக்கு அடிமரத்திலிருந்து ஒரு வேர் துளிர்க்குன்னா கடைசி பையன் தாவீது வருவான், அவனிடமிருந்து ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் இந்த உலகத்திற்கு வரும் என்று முன்னுரைக்கப்பட்டது. காலக்கணக்கில் சொல்றார்கள், அது ஒரு அறுநூறு வருடங்கள் என்று சொல்லுகிறார்கள். தாவீதும் பிறக்கவில்லை, ஈசாயும் பிறக்கவில்லை. ஈசாயின் அடிமரத்து வேரிலிருந்து
ஒரு துளிர் தோன்றி
ஒரு துளிர் தோன்றி
அவன் வேர்களில் இருந்து
அவன் வேர்களில் இருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும்.
ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும்
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியை ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியையும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் அருளும் ஆவியுமாகிய
அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார்.
கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். எப்படி பாருங்க, தாவீதை எப்படி கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், அவருடைய பரம்பரையை கர்த்தர் எப்படி ஆசீர்வதிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கூடாரம் தான் தாவீதின் கூடாரம். அந்த கூடாரத்தை பாவம் உடைத்து போட்டது. என்ன பாவம்? விபச்சாரம். என்ன பாவம்? கொலை. என்ன பாவம்? அதே மனைவியை திருமணம் செய்து கொண்டு அவருடைய கூடாரத்தை உடைக்கிறது. இன்றைக்கு ஒன்னாம் தேதி வந்திருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே கூடாரம் உடைக்கப்பட்டுச்சா? கூடாரத்திலே திறப்பு ஏற்பட்டுச்சா? அல்லது உன் உறவினர்களும் உன் சொந்தக்காரர்களும், ஐயோ இவன் இப்படி சர்ச்சைக்கு போய் இப்படி பரிசுத்தவனா வாழ்ந்தான், கர்த்தர் அவன் கூடவே இருந்தார், இவன் ஓஹோ என்று இருந்தான், ஆனால் இன்றைக்கு இவன் உடைக்கப்பட்டு விட்டான், திறப்பு ஏற்பட்டது என்று சொல்லி உன்னை வேதனைப்படுத்துகிறார்களா? வீட்டார் உன்னை வேதனைப்படுத்துகிறார்களா? உறவினர்கள் உன்னை வேதனைப்படுத்துகிறார்களா? உன் கூடாரம் இனி அப்படிதான் உடைஞ்சு போச்சு என்று அவர்கள் உன்னை பார்த்து சொல்லுகிறார்களா? வேதம் சொல்லுகிறது, தாவீதின் கூடாரம் என்னாச்சா? போயிடுச்சு. ஆனால் ஆண்டவர் சொல்றார், திரும்பவும் அதை நான் எழுப்புவேன். ஒரு அருமையான வசனத்தை பாருங்க. திறப்பு ஏற்பட்டுச்சாங்க. இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையிலே, பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே திறப்பு ஏற்படும். விபச்சார பாவமாக இருக்கலாம், அல்லது திருட்டாக இருக்கலாம், குடியாக இருக்கலாம், நீ பெரிய தீர்க்கதரிசியா இருந்திருக்கலாம், பெரிய ராஜாவா இருந்திருக்கலாம், உன்னை கண் உன்னை தான் கர்த்தர் நம்பி கொண்டிருந்திருக்கலாம். திடீரென்று ஒரு சூழ்நிலையில ஒரு விபச்சார பாவத்தில் ஈடுபட்டு இருந்திருக்கலாம். திடீரென்று ஒரு குடிவெறி, திடீரென்று இன்னொரு மனைவியோடு தவறு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த திறப்பை ஆண்டவர் நிச்சயமாய் அடைத்து உன் கூடாரத்தை திரும்பவும் எடுத்து கட்டுவார். ஆனா இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, உன் மனைவியா இருக்கட்டும், சபையாரா இருக்கட்டும், நீ திறப்பு ஏற்பட்டது ஏற்பட்டதா, நீ அழிஞ்சது அழிஞ்சதுதான், அதோட போ. ஆனால் தாவீதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டவரிடம் மனம் திரும்பி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டீங்கன்னா, உங்களை யார் என்ன குற்றம் சொன்னாலும், யார் எதை சொன்னாலும் ஆண்டவர் திரும்பவும் உங்கள் கூடாரத்தை எடுத்து கட்டுவார். அதைத்தான் இந்த ஆமோஸ் ஒன்பது பன்னெண்டு சொல்லுகிறது. நிறைய பாஸ்டருங்க சொல்லுவாங்க, நிறைய பெரிய பெரிய விசுவாசிகள் சொல்லுவாங்க, அவ்வளவுதான்டா அவன் வாழ்க்கை, நீ கர்த்தருக்கு விரோதமா பாவம் செஞ்சதால உன் குடும்பம் அழிந்து போய்விடும், நீ அழிந்து போய்விடுவாய், உண்மைதான். ஆனால் நீ மனம் திரும்பினா கர்த்தர் உன் திறப்பை என்ன பண்ணுவார், அடைப்பார். உலகத்துல நீதிமான் ஒருவனும் இல்லை, பாவமே செய்யாதவன் ஒருத்தன் கிடையாது. ஆனா சில பாஸ்டர்கள் சொல்லுவாங்க, நான் பிறந்ததுலேருந்து பாவமே செய்யல. சில பாஸ்டர் சொல்லுவாங்க, பிறந்ததுலேருந்து பாவமே செய்யல. அது எல்லாமே பொய். சில விசுவாசிகள் சொல்லுவாங்க, நான் பிறந்ததுலேருந்து பாவமே செய்யல, சுத்த பொய். வேதம் தெளிவாக சொல்லுது, நீதிமான் உலகத்தில் ஒருவனும் இல்லை, இயேசுவை தவிர ஒருத்தனும் இல்லை. ஸ்திரீனிடத்திலிருந்து பிறந்தவன் ஒருத்தனும், எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக போனார்கள். ஆண்டவர் தாங்க நம்மளுக்கு எடுத்து கட்டு கட்டுவார். சில குடிகாரர்களை பார்ப்பீங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, நல்ல தீர்க்க தரிசனம் வச்சிருப்பாங்க, பெரிய ஆளா இருந்திருப்பாங்க, ராஜாவா இருப்பாங்க. திடீர்னு குடிப்பழக்கம் வரும். உடனே கும்பல் கூடி இனிமேல் உன் வாழ்க்கை அவ்வளவுதான் சொல்லி அவன் கூடாரத்தை உடைச்சி போட்டுருவாங்க. சிலர் விபச்சார பாவத்தில் விழுந்துருவாங்க, கூடிக்கொண்டு அவன் கூடாரத்தை உடைச்சி போட்டுருவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் கூடாரத்தை உடைந்து போன உன் தாவீதின் குமாரராகிய பிள்ளைகளே, உங்களுடைய கூடாரத்தை திரும்ப என்ன பண்ணுவார் ஆண்டவர்? எடுப்பித்து கட்டுவார். நான் சொல்ல வசனம் சொல்லுது. இன்னொரு முறை படிங்க, ஒன்பது பன்னெண்டு.
அந்நாளிலே
அந்நாளில் என்ன, இந்த நாள்ல தான்
விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை
விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை
நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து.
திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை யார் அடைப்பாரா? எல்லாம் திறந்து தான் விடுவாங்க. ஜான் ஜெபராணி ஒருத்தர் போய் அவர் மனைவி சரி கிடையாது, பல பிரச்சனைகள் சொல்றாங்க. அவர் இந்த யூடியூப்ல வந்துட்டாருன்னா ஒரு பத்து பேர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு வேலையே ஜெபம் பண்றதுக்கெல்லாம் வேலை கிடையாது. அவர் எப்ப யூடியூப்க்கு வர்றாரு பார்த்து இந்த பத்து பசங்க இதோ அதோ இதோ ஒரு பிரசங்கம் பண்ண விட்டாங்க.
அவங்கவுங்க அடியில பார்த்தா ஆயிரத்தெட்டு அழுக்கு இருக்கு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனா உங்களை பார்த்து இயேசு என்ன சொல்றாரு? நீ விழுந்து போயிட்டியா? உன் கூடாரம் உடைஞ்சிருச்சா? நீ விபச்சார பாத்திரம் விழுந்தியா? நீ இன்னொரு மனைவியோட தொடர்பு பண்ணிட்டியா? குடிச்சியா? சீட்டாடுனியா? லஞ்சம் வாங்கினியா? நீ உன் கூடாரம் உடைஞ்சு போச்சா? ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன் கூடாரத்தை திரும்ப எடுத்து கட்டி உன் திறப்பை அடைப்பாங்க. எப்படி அடைச்சாரு? எப்படி அடைச்சாரு? அவனை மன்னித்ததுனால, அவனுக்கு திரும்ப அந்த பதவியை கொடுத்ததுனால அந்த திறப்பை அடைச்சு அவனை ஆசீர்வதித்தார். அவன் மரிக்கிற வரைக்கும் அவன் எப்படி இருந்தான்? தீர்க்க ஆயுசு உள்ளவனும், அவனை பத்தி போட்டிருக்குது, மத்தியானத்தை வெயிலை போல அவன் பிரகாசிக்கிறவனாய் தன் மகனை அரியணையில் ஏற்றுகிற ஒரு பிள்ளையாகவும் இருந்தான். யாரு? தான் மட்டும் ராஜாவாகல, தன்னுடைய பிள்ளைங்க ராஜா ஆக்கிட்டு போனான். அவனுடைய ஒரு மனைவி சொன்னா, மீகாளுங்கிறவ, இவன் விபச்சார பாவம் பண்ணிட்டான், நீ பெண்களோட நின்று டான்ஸ் ஆட வேண்டியதான்டா, உன்னோட வாழ்க்கை அழிஞ்சு போச்சுடா. இல்லை, திரும்பவும் அந்த கூடாரத்தை எடுத்து ஆண்டவர் என்ன பண்ணாரு? கட்டினார். இந்த நம்பிக்கையோட ஒன்னாம் தேதியில நீங்க போகணும். மனைவி சொல்றா, புருஷன் சொல்றான், சொந்தக்காரன் சொல்றான், என் கூடாரம் அவ்வளவுதான், உடைஞ்சு போச்சு, இனி அவ்வளவுதான். கட்டுவார் ஆண்டவர், திருப்ப திறப்பை அவர் அடைப்பார். வசனத்தை நம்பு, ஆனா நீ மனம் திரும்பி இருக்கணும். என்ன பண்ணிருக்கணும்? என்ன பண்ணிருக்கணும்? மனம் திரும்பி இருக்கணும். நீ மனம் திரும்பினாலும் உன்னை விட மாட்டான். பொண்டாட்டியா இருந்தாலும் புருஷனா இருந்தாலும் விசுவாசியா இருந்தாலும் மனம் திரும்பினாலும் விட மாட்டான். இது வந்து நான் இன்னைக்கு பிரசங்கம் பண்ண நான் எடுக்கல. காலையில ஒரு மணிக்கே எனக்கு முழிப்பு வந்துச்சு. ஒரு மணிலேருந்து தூங்கி தூங்கி பார்க்குற வேலை. நான் அப்புறம் அப்படியே ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆண்டவரே, எனக்கு ஒரு எடுத்துக்கிட்டே இருந்தேன், வசனம் வரவே இல்லை. இதுக்கு அந்த வசனத்தையே எடுக்க மாட்டேன். இன்னைக்கு வாக்குத்தத்தமே இல்லாத ஒரு பிரசங்கமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உக்காந்து அப்படியே ஜெபம் பண்ணிட்டு எடுத்துகிட்டே வந்தோடனே அப்படியே வார்த்தை வந்தது. உங்களை ஆறுதல் படுத்துகிற வார்த்தை, உங்களை திடப்படுத்துகிற ஒரு வார்த்தை. எவனும் சொல்ல, எந்த பாஸ்டரும் இதை சொல்ல. பாஸ்டர் என்ன சொல்லுவாங்க? ஒரு விசுவாசி தப்பு பண்ணிட்டா உன் வாழ்க்கை அவ்வளோதான்டாம்பா. தாம்புல தப்பு பண்ணிட்டா அதெல்லாம் மன்னிச்சிருவார் ஆண்டவர்ப்பா. விசுவாசி தப்பு பண்ணிட்டா உன் வாழ்க்கை அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, போ, அழிஞ்சு போன நீ, உன் கூடாரம் உடஞ்சி போச்சுப்பா. இதான் பாஸ்டரோட, பெரிய பெரிய பாஸ்டரோட வேலை. இன்னைக்கு சென்னையெல்லாம் வந்து இப்போ யூடியூப்ல பிரசங்கம் பண்ணுகிற பெரிய பெரிய பாஸ்டர்லாம் பெரிய இது மாதிரி மாதிரி பேசுவாங்க. ஆனால் ஏகப்பட்ட சொத்துக்களை எடுத்து பதுக்கி வச்சிருக்கிறாங்க. அது பாவம் இல்லையா? அவன் நீயாவது ஒரு விபச்சாரம் பண்றவன் திரும்பிடுறான், இன்னொருத்தன் பொண்டாட்டி போறவன் திரும்பிடுறான். நீ இவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டி வச்சுக்கிட்டு இவ்வளோ பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறிய, நீ மனம் திரும்புறதுக்கு உனக்கு என்ன வழி? வழியே இல்லை, நீ சாக வேண்டியது. அதோட நீ யூடியூப்ல வீவு விழுவும். யூடியூப்ல லட்சக்கணக்கான இப்போ இப்போ ஏன் நாங்கள் எங்களை மாதிரி கிராமத்தில் ஊழியம் செய்கிற பாஸ்டர்களை யாரும் பார்க்கறது கிடையாது, விசுவாசிகளே பார்க்கறது கிடையாது. பெரிய பெரிய டவுனில் இருக்கிற பாஸ்டர், சென்னை இந்த மாதிரி பெரிய பெரிய டவுன், தூத்துக்குடி, நாகர்கோவில், கன்னியாகுமரி பாஸ்டர் தான் நீங்களே பார்க்குறீங்க. எங்களை போல ஆள்லாம் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு மட்டும்தான். எங்களுக்கு இதை வந்து என்ன பண்ணுவீங்க, யூடியூப்ல பார்க்கறதுக்கே முகம் பார்க்கறதுக்கே சகிக்காது. ஆனால் கபிரியேல் பேசுனாருன்னா என்ன பண்ணுவீங்க? உடனே எடுத்து போடு கபிரியேல் கபிரியேல். கபிரியலோட நிலைமை என்ன? கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, அவருக்கு கணக்கு நீ போய் எழுதுவியா? நீ போய் எழுதுவியா கபிரியலுக்கு கணக்கு? எழுத முடியாது. அவங்க அப்பா மாட்டு வண்டி இழுத்துக்கிட்டு இருந்தாரு, இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதியா இருக்கிறாரு. எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சு காசு? இது வந்து விபச்சார பாவத்தோட மோசமான பாவம். விபச்சாரம் பாவங்கிறதுனால நம்ம விட்டுடுறோம், பொய் பாவங்கிறதுனால. கபிரியலை யார் காப்பாத்துறது? கபிரியலை காப்பாத்துறதுக்கு ஆளே இல்லை. கோடிக்கணக்கில் வச்சிருக்கிறாரு. எங்காவது இந்த கிராமத்தை வந்து விழுப்புரத்தில் வந்து உதவி செஞ்சாரா கபிரியல் வந்து? எந்த சபைக்காவது உதவி செஞ்சிருக்காருன்னு கேளுங்க. இங்க சென்னைக்கு பக்கத்துல தான் இருக்குது, கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு அதிபதியா இருக்கிறார் கபிரியேல் பாஸ்டர். அவர் கதையை விடுறாரு, வெறும் பெண்களை தூக்கி ஆண்களை மட்டப்படுத்தி டெய்லி ஒரு ஒரு யூடியூப் விடுறது. அப்ப அவர் செஞ்ச பாவம் பணத்தினால பாவம் செஞ்சு பைபிள்ல மனம் திரும்பின எவனுமே கிடையாது. விபச்சாரம் பண்ணி எவ்வளவு பேர் மனம் திரும்பி இருக்கிறான், பொய் சொல்லி மனம் திரும்பி இருக்கிறான், கோபப்பட்டு மனம் திரும்பி இருக்கிறான். பணத்துல விழுந்தவன் எவனுமே மனம் திரும்பல. யூதாஸ்ல இருந்து கேயாஸ்ல இருந்து சவுல்ல இருந்து எவனுமே திரும்பல. கபிரியேல் பிரசங்கத்தை நம்ம ஓஹோ ஆஹோன்னு கை தட்டுறோம். அவ்வளவு பெரிய பணத்தை வச்சுக்கிட்டு மூட்டை கட்டி வச்சிருக்கிறார். என்ன பண்ண போறாரு அவரு? போய் பாருங்க, அங்க போய் பார்த்தா தானே தெரியும். உனக்கு என்ன தெரியுது? ஊதுன அடுப்பை தவிர வேற எதுவுமே தெரியாது. ஹல்லேலூயா. அதனால நம்ம யாரையும் என்ன பண்ண வேண்டியதில்லை, குற்றம் சொல்ல வேண்டியதில்லை, குறை சொல்ல வேண்டியதில்லை. ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், உங்களுடைய திறப்பை ஆண்டவர் என்ன பண்ண போறாரு? அடைக்க போகிறார். Praise the Lord. ரெண்டு சாமுவேல் பன்னெண்டுல ஏழு முதல் வாசிங்க. ரெண்டு சாமுவேல் பன்னெண்டு ஏழு படிங்க, சீக்கிரத்தில் முடிக்கணும்.
அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி
அப்பொழுது நாத்தான் என்ன திறப்புங்கிறத பாருங்க. என்ன திறப்பு ஏற்பட்டுச்சு தாவீது கூடாரத்துல, கூடாரம் எப்படி விழுந்து போச்சு அப்படிங்கிறத பாருங்க. ஆ.
தாவீதை நோக்கி நீயே அந்த மனுஷன்.
ம். நீ ஏன் இந்த மனுஷன்?
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி உன்னை சவுலின் கைக்கு தப்புவித்து உன் ஆண்டவனுடைய வீட்டை உனக்கு கொடுத்து உன் ஆண்டவனுடைய ஸ்திரீகளையும் உன் மடியிலே தந்து இஸ்ரவேல் வம்சத்தையும் யூதா வம்சத்தையும் உனக்கு கையளித்தேன்.
ஆ. ம். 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 ம் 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 ம்
இது போதாதிருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன்.
ம்
கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை செய்து அவருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணினது என்ன?
ம் ம்
ஏத்தியனாகிய உரியாவை நீ பட்டயத்தால் மடிவித்து
ம். என்ன பண்ணா? ஒரு நீதிமானை கொலை பண்ணான். யாரு? தாவீது கொலை பண்ணார். கொலை குற்றத்துக்கு மன்னிப்பு இருக்கா? இல்ல. ஆனா மன்னிச்சார் ஆண்டவர். அவனை திரும்ப உயிரோட வச்சார். நியாயப்பிரமாணத்தின்படி அதுக்கு என்ன அங்க தண்டனை? இப்பெல்லாம் கிறிஸ்து பிரமாணம் மன்னிப்பு உண்டு. அப்ப மன்னிப்பு உண்டா? இல்ல. நிச்சயமாக கொலை செஞ்சாகணும். நூத்து நூறு வசனத்தின்படி கொலை செஞ்சாகணும். ஆனா செய்யல. ஆ.
அவன் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டு
இன்னொருத்தர் மணியை மனைவியாவே மாற்றி எடுத்துட்டான். எடுத்துக்கிட்டார் தலைவர். ஆ.
அவனை அம்மோன் புத்திரரின் பட்டயத்தாலே கொன்று போட்டாய்.
ம்.
இப்போதும் நீ என்னை அசட்டை பண்ணி ஏத்தியனாகிய உரியாவின் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டபடியினால் பட்டயம் என்றைக்கும் உன் வீட்டை விட்டு விலகாதிருக்கும்.
ம். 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 ம்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
இதுதாங்க அவர் செய்த பாவம். திறப்பு தான் ஏற்பட்டுச்சு. தாவீதே சொல்றாரு, இந்த பா- இந்த பாவத்தை செஞ்சவனுக்கு என்ன தண்டனை? மரண தண்டனைன்னு. அதை நீங்க முன்னாடி படிச்சு பாருங்க, என்ன இருக்கும். நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க. ஆனால் இந்த பாவத்தை கர்த்தர் மன்னித்து திரும்ப அவன் கூடாரத்தை கட்டுகிறார். எப்படி கட்டுறார், எப்படி அடைக்கிறாருன்னு பாருங்க. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டுல மூணு முதல் ஏழு வரைக்கும் வாசிங்க. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டுல மூணு முதல் ஏழு வரைக்கும், ஏழு தாண்டக்கூடாது.
தேவன்
ஆ.
தேவன் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும்
தேவன் நான் நம்பியிருக்கிற துருகமும், இது யார் சொல்றா? தாவீது விடுதலை அடைஞ்ச பிறகு சொல்றாரு, நான் நம்பி இருக்கிற
என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர்.
கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர்,
என்னை வல்லடிக்கு நீங்கலாக்கி இரட்சிக்கிறவர் அவரே.
என் வல்ல என்னை வல்லடிக்கு நீங்கி ரட்சிக்கிறவர் அவரே.
துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன்.
துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன்,
அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி இரட்சிக்கப்படுவேன்.
நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன்.
மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டு
என்ன அலைகள் சூழ்ந்து கொண்டனா? மரண அலைகள் சூழ்ந்து கொண்டு.
துர்ச்சன பிரவாகம் என்னை பை
துர்ச்சன பிரவாகம் யாருன்னா விசுவாசியே சொல்லுவான். முன்னாடி வந்து பாஸ்டர் உங்களை மாரி இல்லம்பா, பின்னாடி போய் என்ன பண்ணுவான்? அவருக்கு அவர் மனைவிக்குமே சண்டையா இருக்குது, என்ன சபடா அப்படின்ட்டு போவான். அப்பதான் அடி விழுவும் அவனுக்கு. நீ ஒழுங்கா என்கிட்ட வந்து ஜெபம் பண்ணிட்டு நீ வீட்டுக்கு போனீங்கன்னா நல்லா இருப்ப. நீ அங்க போய் ஏதாவது என்னை பத்தி இல்லாத பொல்லாத ஏதாவது சொல்லிக்கிட்டு, நீ ஏதாவது இங்க இங்க சபையை பத்தி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தா அடுத்த ஒரு மாசத்துல உனக்கு அடிதான் நிச்சயம். நான் உனக்கு ஏதோ கெடுதல் பண்ணனா, எனக்கு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். குடும்பம்னா இருக்குமா இருக்காதா? இருக்கும்.
உன்கிட்ட உன்கிட்ட காசு திருடினா, இல்லை உன் குடும்பத்தில் விபச்சார வேசித்தனம் பண்ணனா, இல்லை உனக்கு ஏதாவது கெடுதல் பண்ணனா, உனக்கு கெடுதல் பண்ணாத நீ ஒழுங்கா ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு போகணும்ல. நீ எனக்கு ஆலோசனை பண்றது, நீ என்னை பத்தி தவறா போய் பேசுறது, இந்த வேலைலாம் விசுவாசி வச்சுக்க கூடாது. வச்சுக்கிட்டீங்க உங்களுக்கு நஷ்டம். ஆனா நீங்க மனம் திரும்பிட்டீங்கன்னா லாபம். அது ஏன் நீங்க நஷ்டப்படணும்? லாபமே வந்து லாபமே போயிடலாம்ல. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்களுக்கு ஏதாவது இடரல் பண்றேன்னா நானு நான் ஜெபிக்கலையா? உங்களுக்காக மணிக்கணக்கில் ஜெபிக்கிறேன். உங்க காசு திருடுறேன்னா உங்கள்கிட்ட ஏதாவது காசு கேட்கறேன்னா, உங்க சொத்தை கேட்கறேன்னா, உங்க ஆட்டை கேட்கறேன்னா, உங்க மாட்டை கேட்கறேன்னா, இல்லை அநீதியா ஏதாவது நடக்கிறேன்னா, அக்கிரமமா நடக்கிறேன்னா, உன் கண்ணால நீ பாத்தியா? நீ பார்க்கல. நீ எதையாவது ஒண்ணு என்னை பத்தி இல்லாததெல்லாம் பொல்லாதெல்லாம் சொல்லிட்டு போகக்கூடாது. வீட்டுக்கு அன்பா நான் கேட்கறேன். அவரே என்ன இவரே என்ன இப்படி சொன்னவங்க தான் நீ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. விசேஷம் ஒழுங்கா வாயை வச்சுட்டு போறவங்களாம் நல்லா இருக்கிறாங்க. பாஸ்டரை பத்தி ஏதாவது இல்லாதது பொல்லாதது சொல்லிக்கிட்டு உனக்கு அது வேலை கிடையாது. எனக்கு மேல கடவுள் இருக்கிறாரு, எனக்கு அதை சொல்லுவார். உனக்கு ஏதாவது அநீதி செஞ்சேன்னா பாஸ்டர் எனக்கு ஏன் அநீதி செய்யணும்னு கேளு, இல்லை வயசு பிள்ளைங்க இருக்கு எனக்கு ஐஸ் அநீதி செய்யணும்னு கேளு என்ன அப்படி கேட்கணும். அப்படிதான் கேட்கணும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மற்றபடி உனக்கு வசனத்தை போதிக்கிற வசனத்தை சொல்றேன்னா நீ வசனத்தை என்ன பண்ணணும்? கேட்கணும். அதன்படி என்ன பண்ணணும்? நடக்கணும். உனக்கு நான் இடரல் உண்டாக்க மாட்டேன். Praise the Lord.
Hallelujah.
சரி, ரைட். ஆ.
துர்ச்சன பிரவாகம் என்னை பயன்படுத்தினது.
துச்சன பிரவாகம் சுத்தி நின்று ஒரு பக்கம் விசுவாசி, ஒரு பக்கம் வீட்டுக்காரையா, ஒரு பக்கம் வீட்டுக்காரம்மா. ஐயோ அவனைய ஆ? ஒரு பாஸ்டர்மா சொல்லுது, எரியறத புடுங்கி விட்டாங்க கொதிக்கிறது நிற்கும். ஏன் சிஸ்டர் நீங்களா காணிக்கை கொடுக்குறானுல, அவனு எல்லாரையும் கலகம் பண்ணி விட்டுட்டானா தானே அவன் நடுத்தருக்கு வந்துடுவான். உண்மைங்க, நான் பொய் சொல்ல, நம்ம சபையில் நடக்கல, வெளியில ஒரு சபையில் நடக்குது. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பாஸ்டர்மா ஜெபம் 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 பண்ணு ஜெபம் பண்ணுன்னு அவர் சொல்றாரு. இந்த சிஸ்டருக்கு ஜெபம் வரல, கண்ணை முழிச்சு முழிச்சு பாக்குறாங்க. சிஸ்டர் கண்ணை மூடிங்க சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. இல்லை, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை வருது, ஜெபம் பண்ணல அப்படின்னு. அவங்க என்ன பண்றாங்க, வீட்டுக்கு நிறைய செய்யணும், அவங்க பிறந்த வீட்டுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இவர் என்ன பண்றாருன்னா பிறந்த வீட்டுக்கு நீ செய்யக்கூடாதுன்னு தடை பண்றாரு. அதனால இந்த அம்மா என்ன பண்றாங்க, யாரெல்லாம் காணிக்கை கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இவர் என்ன இது பண்ணாத அது பண்ணாதுன்னு சொல்லி ஆஃப் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, காணிக்கை பிடுங்கி விட்டா தானா நடுத்தருல போய் நிற்பான் அந்த ஆளு. இதான் துச்சன பிரவாகம்.
எனக்கு மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்துல கூட அப்படி நடத்த நடக்கலாம். உங்க கணவர் உங்க மனைவி அப்படி செய்யலாம், சொந்தக்காரன் செய்யலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் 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 திறப்பை யாராலும் என்ன பண்ண திறந்தே வைக்க முடியாது. கர்த்தர் நிச்சயம் அடைப்பார். உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், உன் பரிசுத்தம் நல்லா இருக்கும், உன் ஜெபம் நல்லா இருக்கும், உன் குடும்பம் நல்லா இருக்கும். இன்னைக்கு தலை குனிஞ்சுக்கிட்டு இருக்கிற உன் குடும்பம் ஒரு காலத்துல தலை நிமிர்ந்து இருக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அல்லேலூயா. இதை நம்புறதுக்கு போறீங்களா இல்ல நம்ப மாட்டீங்களா? நான் வசனத்தை சொல்றேன், என்னோட சொந்த கதையை சொல்றேன். வசனத்தை பாருங்க, திறப்ப அடைக்கிறாரு. உதாரணம் தாவீது. நான் தாவீதை இட்டு கட்டி சொல்ல, தாவீது கூட இருந்ததை சொல்றாரு. அதனால தாவீது என்ன பாவம் செஞ்சா அவனை எப்படி அடைச்சாருன்னு நான் சொல்றேன். இட்டு கட்டி சொல்ல, கூட்டியும் சொல்ல, குறைச்சியும் சொல்ல. இந்த பாவம் தானே அவன் செஞ்சான். அவனை ஆசீர்வதிச்சாரா இல்லையா? திரும்பி மன்னிச்சாரா இல்லையா? உயர்த்தினாரா இல்லையா? அப்ப உன்னையே உயர்த்த மாட்டார், உன் திறமையை அடைக்க மாட்டார், உன்னை உயர்வான நிலைக்கே கொண்டு வர மாட்டார். நீ குடிகாரன், குடி குடிச்சு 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 திரும்பி குடிகாரனாவே இருந்து ஏன் சாகணும்? நீ விபச்சாரக்காரன், விபச்சாரம் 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 அதுலயே ஏன் சாகணும்? மனம் திரும்பி வா. திருட்டு பழக்கம் இருந்துச்சா அதுலயே ஏன் சாகணும்? திரும்பி வா. உன் கூட இருந்த ஆண்டவர் வச்சு உன்னை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்து வைப்பார். அல்லேலூயா. அதுக்காக அந்த பாவத்தை தொட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. நான் அப்படி பிரசங்கம் பண்ணல, அது அப்படி ஆண்டவர் சொல்லவும் இல்லை. நீ விட்டுடுங்கிறாரு. அப்படி விடும்போது உன்னை உயர்த்துவார். தப்பா நினைக்காத. நான் வசனத்தை அப்படியே சொல்றேன். சில பாஸ்டருங்க எந்த பாவமே செய்யவே நான் செஞ்சதில்லை, நீங்களும் செய்யக்கூடாது, செய்யவே முடியாது உங்களாலன்னு சொல்லி பிரசங்கம் பண்ணி உங்க காத்தை பிடுங்கி விட்டுறாங்க. அப்புறம் லாஸ்ட்ல நீங்க ஒரு சின்ன பாவம்னு சர்ச்சை விட்டு ஓடி போயிடுறீங்க. திரும்பி சாத்தா என்ன பண்றான், உன்னை நரகத்துல போட்டுறான். அப்படி கிடையாது. நீ மனம் திரும்பினா உன்னை ஏற்றுக்கொள்ளுகிறார். நீ அந்த பாவத்தை நிறுத்தினா உன்னை ஏற்றுக்கொள்ளுகிறார். திரும்பவும் அந்த பாவத்தை பத்தி எல்லாம் பேசுறான், மனைவி பேசுறான், புருஷன் பேசுறான். ஆனா கர்த்தர் மன்னிச்சாருன்னா மன்னிச்சதுதான். கரங்களை தட்டி ஆண்டவரை உயர்த்துவோம். Praise the Lord. உன்னை யாரு பேசுறாங்களோ அவங்க காத்தை பிடிங்கி விட்டுருவாங்க. ஹல்லேலூயா. இதைத்தான் நீங்க உணரணுங்க. நம்ம சர்ச்சிலேயே நிறைய நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. எனக்கு விரோதமா எத்தனை விசுவாசி எழும்புவாங்க, விசுவாசிக்கு சாதகமா எத்தனை பேர் எழும்புவாங்க. ஆனா லாஸ்ட்ல என்ன நடக்கும், என்ன நடக்கும் அப்படின்னு நீங்களே பார்த்துருக்கீங்க கண்ணாலேயே. அப்படிதான் இங்க இருந்து ஒரு பாப்பா வந்துச்சு, அப்படி வானத்திலேருந்து தேவ தூதர் அப்படின்னாங்க. அது என்ன ஆனிச்சு, என்னை வந்து அடிக்க வந்தாங்க. நீ தான் வந்து என் பொண்ணு லவ் பண்ணுதுன்னு சொன்னியாமே. நான் கடைசியில் அப்படி சொல்லவே கிடையாது. உண்மை அதுதான். ஃபுல் ஃபீல்டில் உட்காந்து சொல்ல சொல்ல கருப்பா சேப்பான்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. நான் சும்மா விளையாட்டு கருப்புன்னு அவ்வளோதான். அது பேரும் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல. நேராக போய் என்னை அடிக்க வந்தாங்க, மூஞ்சில குத்த வந்தாங்க. என்ன நடந்துச்சு, ஆறு மாதம் கழிச்சு எதுக்காக மூஞ்சில குத்த வந்தாங்க, அதே பிரச்சனையாகி இன்னைக்கு அது வாழ்க்கை இல்லாமல் போச்சு.
என்னைக்கும் ஜெபிக்கிறவன் வந்து ஒரு கரண்ட் மாதிரிங்க. நல்லா current is good servant but bad மாஸ்டருங்கிறான். அதாவது கரண்ட் வந்து நல்ல வேலைக்காரன், ஆனா மோசமான முதலாளி. நீ என்கிட்ட வந்து விளையாண்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தான். என்ன என்னை பத்தி எதுவும் பேசாதீங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, பாஸ்டர் நீங்க விபச்சாரம் பண்ணிட்டீங்க, நீங்க காசை திருடிட்டீங்க, இல்ல வந்து ஏதாவது இதா இருக்குன்னா என்கிட்ட நேரடியா வந்து கேளுங்க. நான் தான் கேளுங்கன்னு சொல்றேன்னா, நீங்க ஏன் கேட்டீங்கன்னு நான் கேட்க மாட்டேன். கேளுங்கிறேன், நேரடியா கேளுங்க என்கிட்ட, பின்னாடி போய் பேசாதீங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இது உங்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி ஒரு நன்மையை நான் சொல்லித்தரேன். ரைட்லா?
ஹல்லேலூயா.
சரி படிமா. இப்ப சாமுவேல் மூணு ஏழு வரைக்கும் படி.
பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது.
பாதாள கட்டு இங்க பாருங்க, அவனை என்ன சூழ்ந்து கொண்டது? பாதாளம் சூழ்ந்து கொண்டுச்சு. பாதாளம் போல உங்க பிரச்சனை இருக்கா? பயப்படாதீங்க. பாதாளம் போல பிரச்சனைகள் இருந்து கர்த்தர் உன்னை விடுவிப்பார். ஹல்லேலூயா. ஆனா மத்தவன் என்ன சொல்லுவான்?
ஹல்லேலூயா.
நீ பாதாளத்துக்கு போயிட்டியா, அவ்வளவுதான், உன் முடிஞ்சு போச்சுடா, உன் கதை முடிஞ்சு போச்சுடாமா. பத்து பாஸ்டர் சேர்ந்து உன் கதை முடிஞ்சு போச்சுப்பாங்க. ஆனா வசனம் என்ன சொல்லுது? உன்னை பாதாளத்திலிருந்து விடுவிப்பா.
மரண கண்ணிகள் என்மேல் விழுந்தது.
மரணம் போல பாவம் ஒண்ணு வந்துச்சா, கண்ணி வந்துச்சா, அதுல இருந்து விடுவிப்பேன்.
எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு.
எனக்கு உண்டான நெருக்கத்திலே எப்பா கர்த்தரை நோக்கி கூப்பிடுப்பா. மனுஷன் அதை சொன்னான், இவன் இதை சொல்லுவான், அதை ஏன்டா உன்னை அழுத்ததான் பார்ப்பான், உன்னை வேதனை தான் படுத்த பார்ப்பான். நீ ஏன் மனுஷனை பார்க்கிற? உனக்கு ஒரு பிரச்சனை வருதா, உனக்கு ஒரு அவமானம் வருதா, இல்ல உன்னால விட முடியாத பாவம் இருக்குதா, நீ யாரை நோக்கி பார்க்கணும்? யூடியூப்ல பாக்குறது கபிரியேல் என்ன பிரசங்கம் பண்றாரு, கபிரியேல் பிரசங்கம் பண்ணிட்டு அங்க ஏசி ரூம்ல போய் தூங்குறாரு. நீ போவியா? உனக்கு அன்னைக்கு புருஷன் சோறு சம்பாதிச்சு சோறு போடலாம், உன் வயித்த கல அலசலாம். நீ கபிரியேலை பார்த்து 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 நீ விட்டு என்ன பண்றது? இந்த இந்த அலியா ஐபிசி குரூப் எதுக்கு ஆரம்பிச்சிச்சு? வா, ஏதாவது விண்ணப்ப ஜெபம் பண்ணி அதை கொடுக்குற பொழுது நீக்கும் செல்போனை பார்த்துட்டு கபிரியேல் பிரசங்கத்தை எடுத்து எடுத்து விட்டுரு. ஓ பிரசங்கம் என்ன? கபிரியேல் பிரசங்கத்தை எடுத்து எடுத்து விட்டு ஒரு புண்ணியம் கிடையாது. அதை எடுத்து பார்த்து பார்த்து சிலது அனுப்புறாங்களா, தேவையில்லாத பார்க்காதீங்க. மோடு கொடுத்து அனுப்பிட்டே இருங்க. நீ என்னன்னா பொழுதன்னைக்கும் யூடியூப்ல அந்த மெசேஜ் எடுத்து எடுத்து விட்டுட்டு இருக்க. நாங்களாம் பணக்கார குடும்பத்துல பிறந்து உங்களுக்காக ஏழையா நிற்க நடுத்தருவில் நிற்கிறோம். எங்க சீட்டு விட்டா கட்டிக்கிட்டு ஏன் எங்களுக்கு வாழ தெரியாதா? எங்களுக்கு பணம் வந்து கட்ட தெரியாதா? கட்டி எதையும் எடுத்து போக போறது கிடையாது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கபிரியேல் பிரசங்கத்தை பார்க்காதீங்க. இப்ப பிரசங்கத்தை உங்க உங்களுடைய பிரசங்கத்தை பாருங்க. கர்த்தர் உங்களை என்ன விடுவிக்கிறார், உங்கள்கிட்ட என்ன விண்ணப்ப ஜெபத்தை சொல்லுங்க. பத்து விண்ணப்ப ஜெபத்தை சொன்னீங்கனாலும் விண்ணப்பம் பண்ணா நம்ம சபையாவது முன்னேறும். பொழுது விடிஞ்சு விழுந்து போனா கபிரியேல், பொழுது விடிஞ்சு போனா பொழுது கபிரியேல். என்ன கபிரியேல் கிழிக்கிறாரு?
சொல்லு. அவர் பொழப்புக்கு அவர் பேசிட்டு இருக்கிறார். படிமா.
என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
என் யாரை நோக்கி நீ அபயம் விடணும்? ஆண்டவரே, எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு என்னை காப்பாத்துங்க ஆண்டவரே. யாரை நோக்கி பார்க்கணும்? கபிரியேலை நோக்கி பார்க்கக்கூடாது. ஏய், பொழுது நீ ஏன்னா உனக்கு வேற வேலை வெட்டி கிடையாது. நிறைய டிக்டாக் பார்க்கும்போது கபிரியேல் பிரசங்கம் வந்துகிட்டே தான் இருக்கும். கபிரியேலை பார்க்காத, நீ உட்காந்துட்டு முழங்கால போடு, கண்ணீர் சிந்து. நீ உட்காந்து இவ்வளவு பெரிய சர்ச்சில் வந்து ஜெபம் பண்ணு. பொழுது நீ கபிரியேல் ஜெபத்தை கேட்டுட்டு இருக்க, கபிரியேல் பிரசங்கத்தை அது அவர் சர்ச்சையும் பண்ணிட்டு இருக்கிறாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒளி கர்த்தரை நோக்கி நீ அபயம் விடு. ஆ.
தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார்.
இது ஒண்ணு பத்தாதாங்க. அவ்வளவு பெரிய பாவியின் சத்தத்தை என்ன பண்ணாரு? கேட்கலன்னா அந்த பைபிள் எழுதியிருப்பாரா? நீ நினைக்கிற நான் பாவி, ஐயோ இந்த, இந்த பாவம் செஞ்சுட்டேன், நான் குடிகாரனா இருக்கிறேன், நான் பான் பராக்கு போட்டுட்டேன், இனி என், என் ஜெபத்தை கேட்க மாட்டாருன்னு நீ சொல்ற. ஆனா நீ மனம் திரும்புறதுக்கு நீ பண்ற ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உன்னை மனம் திருப்புவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.